இன்றைக்கி வீடியோவில் நமக்கு எல்லாருக்குமே பிடிச்ச டோனட், சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க ஈவன் நம்ம கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். பட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும் பேக்கரியில். ஆனால் வீட்டிலே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். மூணு நாள் கூட நம்மளே சாப்பிட்லான்னா பார்த்துக்குங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அது நிறைய பேர் வந்து இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி எதுவும் எங்களுக்கு வரமாட்டேங்குது, திரிஞ்சு போகுது, உடஞ்சி போகுதுன்னுலாம் சொல்கிறாங்க. அது வேறு எதுவுமே இல்லைங்க, ப்ரெட்டை வச்சு தான் இருக்குது. அது ப்ரெட்டு நல்லா ஹார்டான ப்ரெட், பிரிட்டானியா அந்த மாதிரி நல்ல பேக்கரி ப்ரெட்டு, ஹார்டான ப்ரெட்டு வாங்கிக்கோங்க. இந்த மில்க் ப்ரெட்டு, சாஃப்ட் ப்ரெட்டு அந்த மாதிரிலாம் வேணாம், ஸ்வீட் ப்ரெட்லாம் வேணாம். ஸ்வீட் இல்லாமல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற ப்ரெட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெட்டோட கார்னர்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் முக்கி எடுத்தால் போதும், ரொம்ப முக்க வேண்டாம். எடுத்து நல்லா கையில் பிழிஞ்சாலே நல்லா மாவு பதத்துக்கு இப்படி நல்லா உருட்டுற மாதிரி வந்துடும் சூப்பராக. அதில் எப்பயும் போல் கையில் இப்படி ஓட்டை போட்டிங்கன்னா டோனட் தான் அது. இல்லாட்டி இந்த மாதிரி இது கூட நீங்கள் இது அந்த பைப்பிங் இதில் இருக்கும்ல, அது கூட எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த ஹோல் வரும். இந்த மாதிரி அழகாக எல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு நம்ம வடை இதெல்லாம் பொரிப்போம் அதே மாதிரி தான் ரொம்ப சிம்மில் வைக்கணும். அது ஒன்று தான் அதில் மெயினு. ரொம்பவுமே சிம்மில் வச்சு மெதுவாக தான் அது பொரிக்கணும். பெருசாக வச்சுட்டிங்கன்னா அந்த இது வராது. பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக ஈவனாக எல்லாம் வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ப்ரெட்டு ஒன்று தான் இதோட இதே தவிர மற்ற எல்லாமே ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். நான் மொதல் காட்டினாமல் அந்த chocolate, white chocolate, dark chocolate வச்சு அந்த டபுள் பாயிலிங்கில் அதை வந்து மெல்ட் பண்ணிக்கோங்க. அதில் இந்த மாதிரி முக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் முக்கிக்குங்க. எடுத்து வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெளியவே அது வந்து செட் ஆயிரும். உள்ளே ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு கிடையாது. நார்மல் டெம்பரேச்சர்லேயே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சாலே நல்லா மேலே அப்படியே செட் ஆயிரும் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் நீ அதுக்கு மேலே டாப்பிங்ஸ் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக செட் ஆகிருக்குன்ட்டு. கையிலையும் ஒட்டலை, நல்லா இதாகிருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம்தான் நல்லா செட் ஆயிரும். எதுவுமே ரொம்ப சாஃப்டாக பேக்கரி மாதிரியே நல்லா இருக்கும். இனிமேல் நீங்கள் எவ்வளோ வேணால் பசங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்டாக அடிக்கடி பண்ணுற மாதிரி ரொம்ப ஈஸியாக வேறு இருக்கும் அது. நான் அந்த மாதிரி டபுளாக வேறு பண்ணியிருக்கேன் பாருங்கள். White chocolate, dark dark chocolate நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும். மேலே டாப்பிங்ஸும் அதுக்கேற்ற மாதிரி என்ன வேணாலும் போட்டுக்கலாம். சாக்லேட் சிப்ஸு, சாக்லேட்டு இது கட் பண்ணது, இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஜீரா, இது உங்கள் இஷ்டம்தான். அது ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டவுட் தான் எல்லாருமே கேட்டிருந்தீங்க, வரமாட்டேங்குது, அது இது திரிஞ்சு போகுது, உடஞ்சி போகுது அப்படின்ற மாதிரி. ப்ரெட்டு வாங்கிக்கோங்க, இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடில் அப்படியே செய்யுங்க, சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஷார்ட்ஸும் போட்டிருந்தேன், பட் அதில் இவ்வளோ டிப்ஸு சொல்ல முடியலன்னு சொல்லி தான் வீடியோ போட்டிருக்கேன். Thanks for வாட்சிங்.